செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவையை கூட்டுவதற்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார்கள். அன்றைய தினமே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் காலை ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அமைச்சர்கள் தயாரித்து வழங்குகின்ற ஆளுநர் உரையினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அன்றே காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டமன்றத்திலே சட்ட வாசித்து அளிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
இன்னொரு இன்னொரு வாட்டி.
இன்னொரு வாட்டியா? அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு ஒன்றின் கீழ் நம்முடைய தலைமைச் தமிழ்நாடு தம தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் ஜனவரி திங்கள் இருபதாம் நாள் காலை ஒன்பது மணிக்கு ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டியுள்ளார்கள். அன்றைய தினமே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் கீழ் இந்த பேரவைக்கு வாசித்து அளிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
சார், அலுவல் ஆய்வுக்குழு என்னைக்கு அ- அ- இருபதாம் தேதியே நடத்துறோமா, இல்லை அதுக்கு முன்கூட்டியே ஏதாவது திட்டம்?
அன்னைக்கே அலுவலக கூட்டமா?
அது நான் அன்னைக்கு தான் நடத்துவோம், எப்போவுமே அப்படி தான் நடக்கும். நீங்கள் முறையை மாற்றுவிய.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த முதல் உரையில ஆளுநர் வந்து சில நிமிடங்கள்லேயே வெளியே போயிருந்தாரு. இந்த தேசிய கீதம் சம்பந்தமாக தான் அந்த பேசப்பட்டுச்சு. அஹ் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாடு அரசு சட்டமன்ற செயலகம் பின்பற்றக்கூடிய அதே மரபு தான் தொடருமா, இல்லை அதுல எதுவும் மாற்றங்கள் இருக்கா?
நம்ம தமிழ்நாட்டில் எதையும் மாற்றுவோமா? மரபுகளை மாற்றவே மாட்டோம். அதே மரபு தான் நடக்கும். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய சட்டப்பேரவையினுடைய மாண்பை நிச்சயமாக காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன்.
இந்த கூட்டத்தொடரில் இடைக்கால பட்ஜெட் தொடர்பான கூட்டமும் தொடர்ந்து நடக்குமா?
நம்ம அலுவல் ஆய்வுக்குள்ள கேட்டு முடிவு பண்ணிடுவோம், அவ்வளோதானே. அன்றைக்கி ஆளுநர் உரை முடிஞ்சதும் அலுவல் ஆய்வுக்குழுவை கூட்டுறோம். அவங்க என்னென்ன கருத்துக்கள் சொல்கிறாங்களோ அதையெல்லாம் உள்வாங்கி ஒரு நல்ல முடிவு எடுப்போம். சரிதானே?
ஓகே.
நன்றி, நன்றி, நன்றி. அதான் சரி, இருக்கட்டுப்பா.
சார்.
ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளித்து வாரிய முக்கியமாக ஆளுநர் உரையில் எல்லாமே அவங்க வார்த்தை பிறகு தானே பிறகு இது அப்படின்னு வரும். என்னப்போ நன்றி போ.
Thank you. பத்திரம் பொறுமையாக எடுங்கப்பா, பண்ணிக்கோங்க, எல்லாமே எடுத்துருங்கப்பா.